பாக்ஸிங்க்கு வந்து ஃபிட்னஸ் அண்ட் ஸ்ட்ரென்த்னிங் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஆனால் இது வரைக்கும் நாங்கள் ஸ்ட்ரென்த்னிங் ஃபிட்னஸ் அவ்வளோவா பண்ணதில்லை. அது பண்ணுறதாலும் எங்களுக்கு ரொம்ப செலவாகும்.
மற்ற ஸ்டேட்ஸ்க்கு எப்படின்னு தெரியல, நம்ம ஸ்டேட்டில் we are really blessed to have this government supporting the sports authority.
So இங்கே வந்து chepaukல மினி ஸ்டேடியத்தில் வந்து
மினி ஜிம் கட்டி கொடுத்துருக்காங்க.
டெபுட்டி சிஎம் சார் எங்களுக்கு ஃப்ரீயாகவே எஸ்ஜேடி ஸ்டூடெண்ட்ஸுக்கு இங்கே கொடுத்துருக்காங்க.
நாங்கள் அங்கே முடிச்சுட்டு வந்துட்டு நாங்கள் என்ன பண்ணோம்னா எங்களுக்கு ரிலாக்ஸேஷனுக்கோசம் எங்களுக்கு வந்து டர்ஃபுங்க கட்டி கொடுத்துருக்காங்க.
அந்த விளையாடுறதுனால எங்களுக்கு கொஞ்சம் ரிலீஃபாக இருக்குது. ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக ஃபீல் பண்ணாமல் ரிலீஃபாக ஃபீல் பண்ணுறோம்.
ப்ரைவேட்டில் கூட இந்த அளவுக்கு ஃபெசிலிட்டி இருக்குமான்னு சொல்ல முடியாது.
ஸ்டூடெண்ட் வெளியே போனால் கூட தனியாக ஃபீஸ் பே பண்ணி தான் பண்ணணும். அது இங்கே அவங்களுக்கு ஃப்ரீயாகவே கிடைக்கிது. ப்ளஸ் அவங்களுக்கு ரெக்கவரிக்கு கேம் இங்கே விளையாடுற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஒரு ஜிம் இங்கே நாங்கள் ப்ரைவேட்டாக கூட பார்க்க முடியல.
என் பேர் அக்ஷயா. நான் ஃபோர் இயர்ஸாக பாக்ஸிங் பண்ணுறேன். நேஷ்னல்ஸ் டூ டைம்ஸ் அடிச்சிருக்கேன் and C M trophy two years அடிச்சிருக்கேன். Gold medal, state gold and district gold அடிச்சிருக்கேன். ஸோ நான் வந்து கோல்டு மெடல் அடிச்சதுனால எனக்கு வந்து ஒன் லேக் ருபீஸ் கிடச்சிது. சீக்கிரமாக டெபாசிட் ஆகிடுச்சு அண்ட் it's ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது ரொம்ப. எப்போவுமே எந்த ஸ்போர்ட்டாக இருந்தாலும் நம்மளுக்கு முக்கியமான தேவை ஃபிட்னஸ் அண்ட் ஸ்ட்ரென்தன். ஸோ இங்கே வந்து chepaukல மினி ஸ்டேடியத்தில் வந்து ஒரு ஜிம் இருக்குது. அது வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் லெவலில் கொடுத்துருக்காங்க. ஒரு ஒரு எக்யூப்மெண்ட்ஸும் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது.
நான் எயிட் இயர்ஸாக பாக்ஸிங் பண்ணுறேன். நான் நேஷ்னல் மெடலிஸ்ட். ஃபிட்னஸுக்கு வந்து சீஃப் மினிஸ்டர் மினி ஸ்டேடியமுக்கு வந்திருக்கோம் chepaukக்கு. சிக்ஸ் மந்த்தாக ப்ராக்டிஸ் பண்ணுறேன். பாக்ஸிங்கு இல்லை ஃபிட்னஸ் வந்து வெளியே போய் பண்ணால் நம்மளுக்கு கேஷ் ரொம்ப நிறைய ஆகும். ஆனால் இப்போது நம்ம டெப்டி சிஎம் சார் வந்து நம்மளுக்கு கேஷ் இல்லாமல் ஃப்ரீயாக நம்மளுக்கு இந்தமாரி மினி ஸ்டேடியம்மு, இந்தமாரி எஸ்ஜேடி ஸ்டேடியம்மு கட்டி கொடுத்து tamilnadu வந்து மேலும் மேலும் ஹை லெவலுக்கு கொண்டு போகிறாரு. ஸோ அதுக்காக ரொம்ப thanks.
Eight இயர்ஸாக நான் பாக்ஸிங் பண்ணுறேன். ஃபஸ்ட்லாம் ஸ்போர்ட்ஸுக்கு வெளியே வரணுன்னா ரொம்ப தயங்குவாங்க. ஆனால் இப்போல்லாம் ஃப்ரீயாக நாங்கள் வர முடியுதுன்னா அது கவர்மெண்ட் சப்போர்ட் தான் உண்டு. நான் வந்து டூ டைம்ஸ் எஸ்டிஎஃப்ஐ நேஷ்னல் பாக்ஸிங்கில் மெடல் பண்ணியிருக்கேன். One time B F I national medal பண்ணியிருக்கேன். நாங்கள் நேஷ்னல் மெடல் பண்ணுறதால ஐ கேஷ் அவார்டு எங்களுக்கு சீக்கிரமாக கொடுத்துருந்தால அதாலே நான் எங்களால் நியூட்ரிஷன் சப்போர்ட் அண்ட் ட்ரைனிங்க்கு எல்லாத்துக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போ நாங்கள் வெளியெல்லாம் போய் ஜிம்மில் ட்ரைனிங் பண்ணோன்னா monthly three to four thousand ஆகும். ஆனால் எங்கள் கவர்மெண்ட் கட்டி கொடுத்துருக்க ஜிம்மில் எல்லா எக்யூப்மெண்ட்ஸும் இருக்குது. அதுவும் ஃப்ரீயாக சொல்லித்தராங்க.
நான் வந்து ஒரு சிக்ஸ் இயர்ஸாக பாக்ஸிங் பண்ணிட்டு இருக்கேன். எங்களுக்கு மோஸ்ட்டாக என்ன தேவைன்னா பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரென்த் அண்ட் ட்ரைனிங் தான் ரொம்ப தேவை. எங்களுக்கு வந்து எக்யூப்மெண்ட்ஸில் எதுவுமே இல்லை. ஓன் பாடி ஸ்ட்ரென்த் தான் நல் நிறைய பண்ணிட்டு இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து டெப்டி சிஎம் சார் என்ன பண்ணியிருக்காருன்னா புதுசாக வந்து ஜிம் க கட்டி கொடுத்துருக்காரு எங்களுக்கு. அது வந்து எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அங்கே இருக்கிற எக்யூப்மெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து அட்வான்ஸாக இருக்குது. நாங்கள் அங்கே முடிச்சுட்டு வந்துட்டு நாங்கள் என்ன பண்ணோம்னா எங்களுக்கு ரிலாக்ஸேஷனுக்கோசம் எங்களுக்கு வந்து டர்ஃபுங்க கட்டி கொடுத்துருக்காங்க. அந்த டர்ஃப் வந்து எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
ஆல்மோஸ்ட் செவன் இயர்ஸாக பாக்ஸிங் பண்ணிட்டுருக்கேன். கோபால்புரம் எஸ்டிஏடியில் தான் பண்ணிட்டு இருக்கேன். நான் சப் ஜூனியர் ஜூனியர் நேஷ்னல்ஸில் வந்து ஸ்டேட்டில் மெடல் பண்ணியிருக்கேன். நேஷ்னல் பார்ட்டிசிபேஷன் வச்சுருக்கேன். சிஎம் ட்ராஃபியில் டிஸ்ட்ரிக்டில் கோல்டும் ஸ்டேட்டில் ப்ரான்ஸும் வச்சுருக்கேன். அண்ட் Medal பண்ண C M trophy as as well as மற்ற மேட்சஸ்க்கு எல்லாமே உடனே வந்து எங்களுக்கு அமௌண்ட் கிரெடிட் கிரெடிட் ஆயிடுச்சு. அந்த கேஷ் ப்ரைஸை வச்சு எங்களோட நியூ நியூட்ரிஷன் சப்போர்ட், அப்புறம் ப்ரீ ஒர்க் அவுட்ஸ், ட்ரைனிங்க்கான சப்ளிமெண்ட்ஸ் எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அண்ட் ஸ்கூல் ஃபீஸஸ் அண்ட் இந்த மெம்பர்ஷிப் எல்லாத்துக்குமே ஹெல்ப் ஆச்சு. மற்ற ஸ்டேட்ஸ்க்கு எப்படின்னு தெரில, நம்ம ஸ்டேட்டில் we are really blessed to have this government supporting the sports authority. And S D A T ரொம்பவே எங்களுக்கு ஹெல்ப்ஃபுல். எஸ்டிஏடி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும் இல்லாமல் அப்பார்ட் ஃப்ரம் நான் எஸ்டிஏடி எல்லாருக்குமே வந்து இங்கே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
நான் சிக்ஸ் இயர்ஸாக பாக்ஸிங் பண்ணுறேன். நான் ஒரு நேஷ்னல் மெடலிஸ்ட். பாக்ஸிங்க்கு வந்து ஃபிட்னஸ் அண்ட் ஸ்ட்ரென்த்னிங் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஆனால் இது வரைக்கும் நாங்கள் ஸ்ட்ரென்த்னிங் ஃபிட்னஸ் அவ்வளோவா பண்ணதில்லை. அது பண்ணுறதாலும் எங்களுக்கு ரொம்ப செலவாகும். டெபுட்டி சிஎம் சார் வந்து எங்களுக்கு சேப்பாக்கில் சீஃப் மினிஸ்டர் மினி ஸ்டேடியமில் வந்து எங்களுக்கு ஒரு ஜிம் கட்டி கொடுத்துருக்காரு. அந்த ஜிம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எக்ஸ்பென்சிவான திங்ஸ்லாம் அங்கே அதிகமாக இருக்குது. நல்ல ஒரு ஃபிட்னஸ் ஸ்டேடியம் எங்களுக்கு கிடச்சிருக்கு.
நான் வந்து நேஷ்னல் பாக்ஸர். நான் வந்து சிக்ஸ் இயர்ஸாக பாக்ஸிங் பண்ணுறேன். கோபாலபுரமில் பாக்ஸிங் ரிங் ரொம்ப கட்டி கொடுத்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. சேம் அதே டைம் எங்களுக்கு ஜிம் ஒர்க் அவுட் கிடைக்க ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு ஜிம்மு கட்டி கொடுத்துருக்காங்க.
நான் பாக்ஸிங் பண்ணிகிட்ருக்கேன். நாங்கள் எங்கள் கோபாலபுரத்தில் தான் ப்ராக்டிஸ் பண்ணுறோம். எங்களுக்கு இங்கே சேப்பாக்கில் சீஃப் மினிஸ்டர் மினி ஸ்டேடியம்ஸ் கட்டி கொடுத்துருக்காங்க. பாக்ஸிங்க்கு வந்து ஜிம்மும் ரொம்ப முக்கியமானது. வெளியெல்லாம் பண்ணோம்னா ரொம்பவும் கா காஸ்ட்டாகும். எங்கள் லெவலுக்கு அந்த காசு கொடுத்து அங்கே போக முடியாது. ஆனால் இங்கே டெபுட்டி சிஎம் சார் எங்களுக்கு ஃப்ரீயாகவே எஸ்டிஏடி ஸ்டூடெண்ட்ஸுக்கு இங்கே கொடுத்துருக்காங்க. இது எங்களுக்கு ப்ராக்டிஸ் கொடுக்கறதுக்கும் கோச்சஸும் வச்சுருக்காங்க. நாங்கள் ஜிம் செக்ஷன் முடிச்சிட்டோடனே கோச் எங்களுக்கு இங்கே ஒரு ட்ரஃப் இருக்கிறதுனால அந்த ட்ரஃப்பில் எங்களை விளையாட விடுறாங்க. அந்த விளையாடுறதுனால எங்களுக்கு கொஞ்சம் ரிலீஃபாக இருக்குது. ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக ஃபீல் பண்ணாமல் ரிலீஃபாக ஃபீல் பண்ணுறோம்.
நான் சிக்ஸ் இயர்ஸாக பாக்ஸிங் பண்ணுறேன். பாக்ஸிங்கை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே மோஸ்ட்லி வெயிட் ட்ரைனிங் தேவைப்படும். எங்களுக்கு இங்கே சேப்பாக்கத்தில் ஒரு மினி ஜிம் இருக்குது. அது எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது இது பண்ண எங்கள் ரெக்கவரிக்கு எங்கள் ட்ரெஃப்பும் இருக்குது.
கோபாலபுரம் தான் பாக்ஸிங் பண்ணிட்டுருக்கேன். இங்கே சேப்பாக்கத்தில் மினி ஜிம் கட்டி கொடுத்துருக்காங்க. எங்களுக்கு weight and strength training condition பண்ணுறதுக்கெல்லாம் இங்கே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. கோச்சஸும் எஜுகேட்டட் கோச்சஸாக இருக்காங்க. எங்கள் ரிலாக்ஸேஷனுக்கோசரம் இங்கே டர்ஃபில் வந்து நாங்கள் ப்ளே பண்ணுவோம். நிறைய கேம்ஸ், ஃபுட்பால்ஸ் அந்த மாதிரி நிறைய கேம் விளாடுவோம். ப்ரைவேட்டில் கூட இந்த அளவுக்கு ஃபெசிலிட்டி இருக்குமான்னு சொல்ல முடியாது. எக்யூப்மெண்ட்ஸ்லாம் நல்லா அட்வான்ஸ் எக்யூப்மெண்ட்ஸாக இருக்குது.
My name is Premkumar, Chief Minister Mini Stadium fitness கோச்சாக இருக்கேன். Public, students, para players, physically challenged, employees நிறைய பேர் வந்து இங்கே ட்ரைனிங் பண்ணுறாங்க. இந்த மாதிரி ஒரு ஜிம் இங்கே நாங்கள் ப்ரைவேட்டாக கூட பார்க்க முடியல. இன்றைக்கி போய் ஒரு ஸ்டூடெண்ட் வெளியே பண்ணால் கூட தனியாக ஃபீஸ் பே பண்ணி தான் பண்ணணும். அது இங்கே அவங்களுக்கு ஃப்ரீயாகவே கிடைக்கிது. ப்ளஸ் அவங்களுக்கு ரெக்கவரிக்கு கேம் இங்கே விளையாடுற மாதிரி கொடுத்துருக்காங்க. Deputy C M sir sports minister ஆனதுலேருந்து நல்லா டெவலப் இருக்குது ஸ்போர்ட்ஸ் சொல்லிட்டு இந்த மாதிரிலாம் சொல்லும் போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
Deputy C M sir, government and S D A T டிபார்ட்மெண்ட்க்கு ரொம்ப thanks.
இந்த விஷயம் பண்ணி கொடுத்த deputy C M sir and S D A T department அப்புறம் கவர்மெண்ட்க்கு ரொம்ப thanks.
Deputy C M sir and C M சாருக்கு ரொம்ப thanks சொல்லிக்கிறேன்.
இவ்வளோ செஞ்சு கொடுத்த எங்கள் டெப்டி சிஎம் சாருக்கும் எங்கள் சிஎம் சாருக்கும் ரொம்ப thanks.
Deputy CM சாருக்கோ சிஎம் சாருக்கோ ரொம்ப நன்றி.
இதை கட்டி கொடுத்த டெப்டி சிஎம் சாருக்கும் சிஎம் சாருக்கும் ரொம்ப நன்றி.
எங்கள் டெப்டி சிஎம் சாருக்கும் சிஎம் சாருக்கும் ரொம்ப thanks.
Deputy CM சாருக்கு ரொம்ப thanks.
Sports பசங்களுக்கு இவ்வளோ ஹெல்ப் பண்ணுற எங்களோட டெபுட்டி சிஎம் சாருக்கும் சிஎம் சாருக்கும் ரொம்ப thanks.